PraveenChakravarthy பேசுறதெல்லாம் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்துடைய குரல் இல்லை. கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் ஒரு தனிநபரா முயற்சி பண்றார். இதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் துளி அளவும் சம்பந்தம் இல்லை. பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற அனுமதிக்கும் சில சக்திகள் மறைமுகமாக வேலை செய்கின்றன. ஏழை எளிய மக்களை புல்டோசர் வைத்து இடிப்பது யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி, பாஜக ஆட்சி. நான் மறுக்கிறேன், PraveenChakravarthy சொல்லிய புள்ளி விவரம் தவறு. காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து பாஜக குரலா யாரும் பேசுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். இன்று இரண்டாயிரத்தி அறுநூறு விருப்ப மனுக்கள் இதுவரை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் விருப்ப மனு அளவை அளித்திருக்கிறார்கள். இதெல்லாம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இதை விருப்ப மனு கொடுக்க நாங்கள் தேதியை குறித்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இங்க தலைமை அலுவலகத்தில் மட்டும் இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல் விருப்ப மனுவை அளித்திருக்கிறார்கள்.
யூபியை விட அதிகமான கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு அப்படின்னு சொல்லி PraveenChakravarthy பேசினது திமுக ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு விமர்சனம் இருக்கு.
PraveenChakravarthy பேசுறதெல்லாம் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்துடைய குரல் இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக நான் பேசுவதும் எங்களுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர், அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய தேசத்தின் முகமாக குரலாக இருக்கின்ற எங்கள் தலைவர், ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இவர் தொடர்ந்து இப்படி ஏன் பேசுறாருன்னு தெரியல. பேசு இல்ல தொடர்ந்து பேசுறதுக்கு கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம்னு அவர் முயற்சி பண்றாரு. இதை தவிர எனக்கு எந்த கண்டுபிடிப்பும் தெரியல. கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் ஒரு தனிநபரா முயற்சி பண்றாரு. இது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய குரல் கிடையாது.
இந்தியா கூட்டணி தமிழகத்தில் வலுவா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தவெக தலைவர் விஜய் வந்து PraveenChakravarthy பார்த்தது அதெல்லாமே சர்ச்சை இருந்தது. அவர் மீது
அவர் அவர் பார்த்தாரா? காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரை இப்பொழுது மட்டுமல்ல, கடந்த கால வரலாறு நூத்தி நாற்பத்தி நூத்தி நாற்பது ஆண்டுகளை கடந்த காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபோதும் கொல்லைப்புற வழியாகவோ பின்புற வழியாகவோ பேச்சுவார்த்தை நடத்தாது. இது தனிநபருடைய வளர்ச்சிக்காகவும் தனிநபருடைய விளம்பரத்திற்காகவும் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறார்கள். இதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் துளி அளவும் சம்பந்தம் இல்லை. எப்பொழுதுமே எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் கூட்டணியை பத்தி முடிவு செய்யும். பல முறை சொல்லிட்டோம்.
இதை ஒரு தனிநபரா இருந்துட்டு தலைவர் ராகுல் காந்தி பெயரை ஏதாவது கெடுக்கலாமா, காங்கிரஸ் பேரியக்கத்தின் பெயரை ஏதாவது சீர்குலைக்கலாமா என்ற முயற்சிக்கின்றவர்களுக்கு ஒருபோதும் இது கை கொடுக்காது. அது பகல் கனவாக முடியும். என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் பேரியக்கம் தெளிவாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியோட கூட்டணி பலமாக இருக்கிறது, எஃகு கோட்டை போல் இருக்கிறது. இதை யாரும் பிரிக்க முடியாது. அப்படின்னா என்ன கனவு? பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற அனுமதிக்கும் சில சக்திகள் மறைமுகமாக வேலை செய்கின்றன. அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அது எங்க கட்சியில இருந்தாலும் சரி, வேற கட்சியில இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பாஜகவை கால் பதிக்க நேரடியாக மறைமுகமாகவே முயற்சி செய்பவர்கள் அல்லது உளவு வேலை பார்ப்பவர்கள், இது யாராக இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய திட்டமான அறிவிப்பு. உத்தரப்பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒப்பிட்டு பேசுவது, உத்தரப்பிரதேசம் புல்டோசர் ஆட்சி. ஏழை எளிய மக்களை புல்டோசர் வைத்து இடிப்பது யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி, பாஜக ஆட்சி. அப்படின்னா அவரு யோகி ஆதித்யநாத்துடைய குரலா பேசுறாரா? எந்த விதத்தில் நியாயம் இது? உத்தரப்பிரதேசருடைய புள்ளி விவரங்களை சொல்றாரு, அது உண்மையான புள்ளி விவரமா? தவறு. அது நான் மறுக்கிறேன். PraveenChakravarthy சொல்லிய புள்ளி விவரம் தவறு. நாலு புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடு கடனில் தமிழ்நாட்டை அதிமுக ஆட்சி விட்டு சென்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. எவ்வளவு? நாலு புள்ளி ஆறு ஒன்னு. அதை மூன்று சதவீதமாக குறைத்தது இந்தியா கூட்டணியின் தலைமை தாங்குகின்ற திமுக அரசு. இது நிதி ஆளுமை. இந்த நிதி ஆளுமையை பொறுத்து கொள்ள முடியாம பொறாமப்படுபவர்கள் இப்படி பேசுவது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் எனக்கு தெரியல. காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து பாஜக குரலா யாரும் பேசுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். எப்படி யோகி ஆதித்யநாத்தை உயர்த்தி பேச முடியும்? எப்படி பாஜகவை உயர்த்தி பேச முடியும்? அது உண்மையான ஆட்சி நடக்குதாங்க? மக்களுக்கான ஆட்சி நடக்குதா? நானூத்தி இருபது தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. நானூத்தி இருபது தொகுதிகளை ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மைனாரிட்டிக்கும் தொகுதி கொடுக்க மாட்டேன் இருமாப்பா சொல்றாங்க. நாங்க மைனாரிட்டி இல்லாமல் தலித்துகள் இல்லாமல் வெற்றி பெறுவோம் சொல்றாங்களே, அப்ப இதை PraveenChakravarthy ஆதரிக்கிறாரா? யோகி ஆதித்யநாத் சொல்றதை ஆதரிக்கிறாரா? நான் கேட்கிறேன். என்ன உண்மை? இந்த கிராபிக்ஸ தில்லுமுள்ளு தானே இது. உற்பத்தி திறன் எங்க அதிகரிக்குதோ அங்க கடன் வாங்குவதற்கு உலக வங்கிகள் அனுமதிக்கின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு உற்பத்தி திறன் குறைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு உற்பத்தி திறன் அதிகம். இந்தியாவில எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்னணு பொருட்கள் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி செய்வதில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. பொருளாதாரத்தில் இந்தியாவிற்கு தமிழ்நாடு தலைமை தாங்குகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இப்படி பேசுவதை அனுமதிக்க முடியாது. உத்தரப்பிரதேசத்தை தாங்கி பிடிப்பவர்கள் பாஜகவை தாங்கி பிடிக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துடைய குரலாக பேசுபவர்கள் பாஜகவுடைய குரலாக பேசுகிறார்கள். ஆர் எஸ் எஸ் குரலா இருக்குது, காங்கிரஸ் குரல் கிடையாது. ஆகையால கூட்டணிக்குள் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்துவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அனுமதிக்காது.
சார், இவரோட பதிவை அண்ணாமலை அவர்கள் ரீட்வீட் பண்ணிட்டு
அதுதான் அண்ணாமலை பாஜகவுக்கு பேசுற பேச்சு தானே இது. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? என்ன என்ன பெரிய மேதைகள் அவங்க? நான் கேட்கிறேன், நியூமிட்டு நியூமினேட்டர் டினாமினேட்டர்னு ஒண்ணு இருக்கு. டினாமினேட்டர்னா என்ன சொல்லுங்க. நான் கூட இன்னைக்கு நான் பொருளாதாரம் படிச்சவன் இல்ல, நான் சாதாரண சாமானியன், காங்கிரஸ் கட்சியோட தலைவர். இந்த நியூமிரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் என்ன வித்தியாசம்? பத்துல கோடு போட்டு மேல அஞ்சு போட்டா அதை வகுப்பாங்க பொருளாதார நிபுணர்கள். அஞ்சு கீழே போட்டு பத்து மேல போட்டு வகுப்பாங்க. அந்த அடிப்படையில தான் ஒரு ஒரு மாநிலமும் எவ்வளவு கடன் பெற முடியும் நிர்ணயிக்கப்படுறாங்க. அந்த வகையில கடன் சுமையை நாலு புள்ளி ஆறு ஒன்னு சதவீதம் வைத்த அதிமுக கடன் சுமையோடு விட்டு சென்றது. கஜனாவில பணம் இல்ல, சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்துல நாலு புள்ளி ஆறு ஒன்னை மூணு சதவீதமா குறைத்தது யாரு? யோகி ஆதித்யநாத் யூபில வந்து குறைச்சாரா? மோடி குறைச்சாரா? இல்ல இப்ப சொல்ற PraveenChakravarthy குறைச்சிருக்காரா? அப்படி கிடையாது. உண்மையே உண்மையா, நான் காங்கிரஸ்காரன் உண்மையை தான் பேசுவேன். காங்கிரஸ்காரர்கள் ஒருபோதும் பாஜகவை தூக்கி பிடிக்க மாட்டார்கள், ஆர் எஸ் எஸ் ஐ தூக்கி பிடிக்க மாட்டார்கள். உத்தரப்பிரதேச ஆட்சியை இது சரி அப்படின்னு நியாயப்படுத்த மாட்டார்கள். உத்தரப்பிரதேசத்துல யார் அங்க ஜங்கல் ஆட்சி நடக்குது, காட்டு ராஜ்யம் நடக்குது அங்க, அதை போய் ஜஸ்டிபை பண்றாங்கன்னா எப்படி ஒரு காங்கிரஸ்காரரா இருக்க முடியும்? இதை எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்?
இது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க
இல்ல, அகில
நான் நான் புகார் அனுப்பியிருக்கேன். நான் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, தலைவர் ராகுல் காந்தி பெயரை யாரும் தவறாக பயன்படுத்தினால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அனுமதிக்காது. அரசல் புரசலாகவோ நேரடியாகவோ எதற்காக அவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டும்? யாரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இங்க ஒரு கட்சி நடத்துகிறதுனா பேரலரா கட்சி நடத்துறதுக்கு எப்படி அனுமதிக்க முடியும்? அவர் என்ன தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாற்று தலைவரா?
இதையெல்லாம் அனுமதிக்க முடியாது. ஏதோ சில்லற சில்லறையா தெரியாம பேசுறது, விளம்பரத்துக்காக பேசுறது ரைட், ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செய்யறாங்கன்னு விட்டுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேச ஆட்சியை தூக்கி பிடிப்பதை எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழ்நாட்டில் யாராவது ஒரு காங்கிரஸ்காரன் உத்தரப்பிரதேச ஆட்சி தமிழ்நாட்டை விட மேன்மையான ஆட்சின்னு ஏற்றுக்கொள்வார்களா? நான் கேட்கிறேன் இந்த அறிவு ஜீவிகளை, உத்தரப்பிரதேசல என்ன ஆட்சி நடக்குதாங்க? காட்டு தர்பார் நடக்குதாங்க. கேள்வி கேட்க முடியுமாங்க? கேள்வி கேட்டால் சிறை, என்கவுண்டர், புல்டோசர் வரும் நேரா வீட்டுக்கு. அந்த ஆட்சியை போய் தமிழ்நாட்டை விட உயர்ந்த ஆட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? கிராபிக்ஸ் போடுறாங்களே, கிராபிக்ஸ் தப்பு தானே? நாலு புள்ளி ஆறு சதவீதம் கடன்ல வச்ச அதிமுகவிலிருந்து மூணு சதவீதமா குறைச்சிருக்காங்களே, இதான மேன்மையான ஆட்சி? இதான மக்களுடைய ஆட்சி? ஏன் அதை சொல்ல மனம் இல்ல? நான்கு ஆண்டுகளா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்னும் கூட்டணி தொடர்ந்து தானே இருக்கிறாங்க. இந்த நான்கரை ஆண்டுகள் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல்ல நான்கு தேர்தலில் வெற்றி கூட்டணியா இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், ஒரே நாள்ல பேச்சுவார்த்தை முடியாது. எங்களுடைய கருத்தை நாங்க சொல்லுவோம், அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்லுவாங்க, சுமூகமா பேசி தீர்த்து கொள்வார்கள். எப்பவுமே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தான் முடிவு செய்ய. ஒரு பெக்குலேஷன், இங்க போறாங்க அங்க போறாங்க, அது காங்கிரஸ் உடைய பாரம்பரியம் இல்லை. காங்கிரஸ் பாரம்பரியத்தையும் காங்கிரஸ் வரலாறையும் தெரியாதவர்கள் இப்படி இந்த மறைமுகமான செய்திகளை தான் வளர்ந்து கொள்வதற்காக, தன்னுடைய புகழை வளர்த்துக் கொள்வதற்காக, விளம்பரத்தை வளர்த்துக் கொள்வதற்காக இப்படி பேசுவாங்க. இது முதலும் கடைசியாக சொல்லுகிறோம். காங்கிரஸ் கருத்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன சொல்லுவதோ அதான் கருத்து. ஊடகங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், யாரோ போறாங்க வராங்க இதெல்லாம் சொல்றாங்கன்றது நீங்க பெரிதுபடுத்த வேண்டாம். இதெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி. இது ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் மறைமுகமாக ஊடுருவி வேலை பார்க்கிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். பேச்சுவார்த்தை மிக விரைவில் சுமூகமாக முடிவு பெறும். ஓகே, இதுக்கு மேல எதனா சொல்லணுமா? இதுக்கு மேல எதனா கருத்து வேணுமா?
விசிகே
ஏன் குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க சொல்லுங்க? எதுக்கு குழப்பம்? நாங்க தெளிவா இருக்கோம், நீங்க தெளிவாயிடுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி. விசிகே, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து இறுதி நேரத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்கறது திமுக ஒரு நெருக்கடி நீங்க கொடுக்குறீங்க.
அம்மா, ஒரு எப்படி நெருக்கடி ஆயிடும்? நான் கேக்குறேன். அவங்க அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க, விருப்பத்தையே தெரிவிக்கிறாங்க. தப்புன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அவங்க தெரிவிக்கிறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்களா, இருங்க, நாங்க எழுபது சீட்டு கேட்டோம், அறுபது சீட்டு கேட்டோம், நாற்பத்தி ஒண்ணு கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு கொடுத்தாங்க. ஒரே நாள்ல பேச்சுவார்த்தை முடிஞ்சுதா? ரெண்டு நாள்ல பேச்சுவார்த்தை முடிஞ்சுதா? எத்தனை மாதங்கள் எடுத்தது? இப்ப பேசிட்டு இருக்க பேச்சுவார்த்தை தொடர்ந்து அவங்களும் குழு அமைக்க போறாங்க. அந்த குழுவுல ஒரு முடிவுக்கு வர போறாங்க. அதுக்காக இந்தியா கூட்டணியை சதைச்சிடலாம் பிரிச்சிடலாம் அப்படின்ற கனவு காட்டுறது பகல் கனவு. பாஜக தலைவர் பகல் கனவு காண்கிறார், அண்ணாமலை பகல் கனவு காண்கிறார். ஆனா நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் வந்து பகல் கனவு காண அடுத்த இருக்க அவர் தலைவர். அண்ணாமலை பகல் கனவு கண்டுட்டு இருக்கார், எப்படியாவது உடைச்சிடலாமான். இப்படி அண்ணாமலையும் பாஜகவும் காண்ற கனவுக்கு எங்க ஆளுங்க தன்னுடைய தற்குறிகள் அவங்களுக்கு இரையாயிடுறாங்க. ஓகே,
திமுகவினுடைய ஆதரவா இருக்கக்கூடியவங்க சமூக வலைதளங்கள என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா விசிகேல இருக்கும்பொழுது விஜயோட போய் கலந்துக்கிட்டு திமுக விமர்சனம் பண்ணாரு, அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, ஏன் PraveenChakravarthy மீது நடவடிக்கை எடுக்கிறது தயங்குதுன்றாங்க. இது உறுதியா
நான் நான் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு புகார் தெரிவித்திருக்கிறேன். பாஜகவை ஆதரித்து பேசுபவர்கள் இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஒன்னு இருவர் இருக்கார்கள். அதெல்லாம் நான் குறிப்பிட்டேன். நேற்று நடந்த சம்பவம், அதுக்கு முன்பு நடந்த சம்பவம் எல்லாத்தையும் அகில இந்திய தலைமைக்கு நான் எழுதியிருக்கேன். அவங்க முடிவு வருவாங்க. Okay, right.